அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தன்யபார்ஷினி. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். கக்கா கிக்கி வரிசையில் காமராஜுக்கு ஒரு கவிதை. கல்வி கண் திறந்து காமராஜர் ஒரு காவியமாய் உலகில் நிறுத்து நிற்கிறார். கிராமம் தூரம் தொடக்கப்பள்ளி உருவாக்கி உயர்ந்தவர். கீராமாய் உங்களை எப்போதும் பாடுவோம். கல்வி தந்தல் குபேரமாய் நீங்க ஒழுகிறீர். அதனால் கூரை வீட்டு குழந்தைகள் கூட கெட்டிக்காரனானார்கள். கேள்விக்குரிய என் மாணவ செல்வலை கைதூக்கி காப்பாற்றிய நீர் கோடி கோடியா உங்களுக்கு நன்றி போகாது. உங்களுக்கு கௌரவமாய் உங்களுக்கு ஒரு வீர வணக்கம். நன்றி, வணக்கம்.